வணக்கம். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறியது போல் ஹரியானாவில் பெரிய அளவிலான வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திடமும் ஆளும் பாஜகவிடமும் இது அனைத்திற்கும் நீங்கள்தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று கோரி புதுதில்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு வெளியே என் எஸ் யு ஐ திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது. அதாவது இந்திய தேசிய மாணவர் சங்க அமைப்பு அதனுடைய ஆதரவாளர்கள் பலர் அமைப்பின் தலைமையகத்திலிருந்து தேர்தல் கமிஷன் அலுவலகத்திற்கு முன்பாக பேரணியாக சென்றார்கள். இந்த வெளிப்பாடுகள் பாஜகவிற்கும் தேர்தல் அதிகாரிகளுக்கும் இடையிலான ஆழமான உறவை சுட்டிக்காட்டுவதாக கூறியிருக்கிறார். அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி காவல்துறை அணிவகுப்பை பாதியிலே நிறுத்தியது என்று அது மேலும் கூறியது. என் எஸ் யு ஐ கூற்றுப்படி ஹெச்வைல்ஸ் அம்பலப்படுத்துதல் ஹரியானா முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் போலி மற்றும் போலி வாக்காளர்களை உருவாக்கியிருக்கிறது. இது மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை சாய்த்ததாக கூறப்படுகிறது. இதில் காங்கிரஸ் வெறும் இருபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது. என் எஸ் யு ஐ தேசிய தலைவர் வருண் சௌத்ரி தேர்தல் ஆணையம் அதன் அரசியலமைப்பு கடமையை தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் வாக்காளர் பட்டியல்களில் உள்ள முறைகேடு ஜனநாயகத்தை சீர்குலைக்க திட்டமிட்ட சதி என்றும் கூறியிருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய ஹெச் ஃபைல்ஸ் ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மையை வெளிப்படுத்தியுள்ளன. தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலராக இருப்பதற்கு பதிலாக ஹரியானாவில் வாக்கு திருட்டை செயல்படுத்த பாஜகவுடன் கூட்டு செயல்பட்டு அது அதனை செய்து முடித்திருக்கிறது என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய நிறுவனங்கள் சமரசம் செய்யப்படும் போது ஜென்சி இளைஞர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தவும் தேர்தல் செயல்பாட்டில் வெளிப்பாட்டுத் தன்மையை கோரவும் மாணவர்கள் மற்றும் இளம் வாக்காளர்கள் நாடு தழுவிய பிரச்சாரத்தின் தொடக்கத்தை இந்த போராட்டம் குறிக்கிறது என்று என் எஸ் யு ஐ தெரிவித்திருக்கிறது. ராகுல் காந்தி தனது சமீபத்திய அறிக்கைகளில் தேர்தல் ஆணையம் காங்கிரஸ் வாக்காளர்களை தேர்ந்தெடுத்து குறிவைத்து பாஜகவிற்கு நன்மை பயக்கும் முறைகேடுகளை செய்து கொண்டிருப்பதாக அதனை மிகப்பெரிய அளவில் கவனித்திருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். நவம்பர் ஐந்தாம் தேதி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி புதுதில்லியில் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் உரையாற்றியிருந்தார். தேர்தலுக்கு முன்னதாக இருபத்தைந்து லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டு அதன் முடிவை பாஜகவிற்கு சாதகமாக மாற்றியிருக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஹரியானாவில் பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் இருபத்தைந்து லட்சம் போலி பெயர்களை சேர்த்துள்ளதாகவும் ராகுல் காந்தி அவற்றை ஒவ்வொன்றாக வெளியே கொண்டு வருவதாகவும் ஒவ்வொரு எட்டு வாக்குகளில் ஒன்று மோசடியானதாகவும் காங்கிரஸ் தலைவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு மத்திய அரசாங்கமோ நீதிமன்றமோ தேர்தல் கமிஷனோ என்ன பதில் கூறப்போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.